கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, சஃபர் என்று சொல்லப்படுகிற நல்லதொரு மாதத்தில் நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். சஃபருடைய மாதம் நல்ல காரியங்களை துவங்குவதற்கு உகந்த மாதம் அல்ல. அது ஒரு பீடை மாதம். திருமணம் உள்ளிட்ட எந்தவிதமான காரியங்களும் எந்தவிதமான சுப காரியங்களும் இந்த மாதத்தில் மேற்கொள்வது கூடாது என்கிற ஒரு அபாயகரமான ஒரு மூட நம்பிக்கை பல்வேறு சமூகத்திடத்திலே இருக்கும் இந்த சூழலில் சஃபருடைய மாதத்தில் நடைபெற்ற பல்வேறு வரலாறுகளும் நினைவு கூறத்தக்கவை. நாம் பீடை என்று நினைக்கிற இந்த மாதத்தில் தான் எத்தனையோ சஹாபாக்கள் பெரியவர்களுடைய திருமணங்கள் எல்லாம் நடைபேறி இருக்கிறது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். பல்வேறு நல்ல பல காரியங்கள் இந்த மாதத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்பதை வரலாற்றினுடைய வழிநெடுகளிலேயும் பார்க்க முடிகிறது. இப்படி ஏராளமான செய்திகளை நினைவுபடுத்த முடியும் என்றாலும் மிக முக்கியமாக சஃபருடைய மாதம், சஃபருடைய மாதம் என்று சொன்னால் ஹஸரத் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைக்காமல் இருக்க முடியாது. சஃபருடைய மாதத்தில் தான் அவர்களுடைய நினைவு தினம் வருகிறது என்கிற அடிப்படையில் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு தினத்தை சுமந்திருக்கிற இந்த சஃபர், இந்த மாதம் உலகெங்கிலும் அவர்களை பற்றி பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம், நினைவு கூறப்படுவதை பார்க்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களின் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு சஹாபி ஹஸரத் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. நிறைய நற்குணங்களுக்கு சொந்தக்காரர், நற்பண்புகளுக்கு அவர் சொந்தக்காரர். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழமையிலேயும் நாயகத்தின் வாழ்வில் பல்வேறு சமயங்களில் பெருமானாருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அடிப்படையிலும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு நீண்டு கொண்டே போகிறது. நிறைய செய்திகள் அவர்களை பற்றி சொல்ல முடியும் என்றாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில விஷயங்கள், ஏன் பெருமானாருடைய காலத்திற்கு பிறகும் கூட சில சஹாபாக்கள் ஹஸரத் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அணுகி தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த இன்ன காரியத்தை உங்களுடைய நாவினால் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் கேட்கிறோம் என்று பலமுறை கேட்ட வரலாறு உண்டு.
பல பேர் அருமை சஹாபி சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவர்களுடைய இஸ்லாத்தை பற்றி கேட்டிருக்கிறார்கள், இஸ்லாமை பற்றி கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி முஸ்லீமானீர்கள், நீங்கள் எப்படி முஸ்லீமானீர்கள், உங்களுடைய வரலாறு என்ன, நாங்கள் பல பேரின் வாயிலாக கேள்விப்பட்டிருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்று நேரடியாக கேட்டு இன்புற்றவர்கள் பல பேர் உண்டு. ஒரு வித்தியாசமான ஒரு சஹாபி, நாயகத்தினுடைய வரலாற்றில் மிக நீண்ட காலம் வாழ்ந்த, பெருமானாருடைய சமூகத்திற்கு முந்தைய சமூகத்தை அடைந்து கொண்ட, கிட்டத்தட்ட சுமார் இருநூற்றி நாற்பது வருடங்கள் இந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகைக்கு முன்னாலேயே சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்து விட்டார்கள், நீண்ட காலம் வாழ்ந்து விட்டார்கள். சுமார் இருநூத்தி நாற்பது வருடங்களுக்கு பிறகுதான் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே ஆயுளை கவனித்தும் ஒரு வித்தியாசமான ஒரு சஹாபி, அவருடைய இஸ்லாம் பல்வேறு கிரந்தங்களிலே தனி வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லுவார்கள், என்னுடைய தந்தை இன்றைய ஈரானுடைய இஸ்பஹான் என்று சொல்லப்படுகிற அந்த மாநிலத்தில் ஒரு சின்ன கிராமத்தினுடைய ஒரு அதிகாரியாக, ஒரு மேயராக இருந்தவர் என்னுடைய தந்தை. அவர் நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசியாக, நெருப்பை வணங்கக்கூடிய மதத்தை சார்ந்தவராக என்னுடைய தந்தை இருந்தார். எங்களுடைய வீட்டில் ஒரு நெருப்பு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். எந்த காலத்திலேயும் அந்த நெருப்பு அணையாது, அணைக்க நாங்கள் விடமாட்டோம். என்னுடைய அருமை தந்தை அந்த நெருப்பை அணையாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பை என்னிடத்தில் அவர் ஒப்படைத்திருந்தார். வீட்டினுடைய மற்ற எல்லா பணிகளை காட்டிலும் அந்த நெருப்பு அணையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எனக்குரியது. நான் அதை செய்து வந்தேன். நெருப்பை வணங்குகிற விஷயத்தில் என்னுடைய தந்தையை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை, அவ்வளவு பயபக்தி உள்ளவர். ஆனாலும் எனக்கு அவ்வப்போது வீட்டை விட்டு வெளியேறி சென்று சில அலுவல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு அமைந்தது. நான் அடிக்கடி வெளியே செல்லுகிற போது ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை நான் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தேன். அங்கே சில நபர்கள் அமர்ந்து கொண்டு பாடம் படித்துக் கொண்டிருப்பார்கள். நேரம் கிடைக்கிற போது அங்கே போய் நின்றேன். என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். அவர்கள் சொன்ன செய்திகளும் அவர்கள் கற்றுத்தந்த ஒழுக்க விழுமியங்களும் நான் சார்ந்திருந்த நெருப்பு வணங்குகிற மதத்தை விட சிறந்ததாக இருந்தது என்பதை நிச்சயமாக நான் உறுதியாக என்னால் அப்படி சொல்ல முடியும் என்கிறார்கள் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு.
அந்த கிறிஸ்தவ மதத்தின் மீது ஏற்பட்ட அந்த ஈர்ப்பு, அவர்கள் சொல்லுகிற ஒவ்வொரு நாளும் அங்கே கேட்டுக்கொண்ட செய்திகள் எல்லாம் அவருடைய கல்வியை கொஞ்சம் அசைத்து பார்த்தது. சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து சேர்ந்து கொண்டிருந்த சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு நாட்கள் செல்ல செல்ல வீட்டிற்கு வருவதற்கான நேரம் கொஞ்சம் தாமதமாக ஆரம்பித்தது. தன்னுடைய நேரங்களில் அதிகமான நேரத்தை அந்த தேவாலயத்திலே அவர் செலவு செய்ய ஆரம்பித்தார். கிறிஸ்தவ மதம் என்று சொன்னால் இன்றைக்கு தடம் புரண்டு போய்விட்ட முக்கடவுள் கொள்கை என்கிற மதத்தில் இருந்தவர்கள் அல்ல. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹுவினுடைய திருத்தூதர் மட்டும்தான் என்கிற சத்திய கொள்கையிலே அன்றைக்கு சில நபர்கள் தொடர்ந்து நிலைத்திருந்தார்கள், வாழ்ந்து வந்தார்கள். அந்த மனிதர்களில் சில பேர் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு அருகாமையிலே அமர்ந்து பாடம் படித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஏகத்துவத்தினுடைய வாழ்க்கை, ஒரு ரப்பை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று அவர்கள் சொன்ன ஆழமான செய்தி, அல்லாஹ்வை தவிர்த்து இந்த உலகத்தில் வேறு எதற்கும் எந்த சக்தியும் சுயமாக இல்லை என்கிற அந்த கோட்பாடு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கல்விலே சில மாற்றங்களை ஏற்படுத்தியது. பல மதங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அங்கு பேசினார்கள். நெருப்பை வணங்குகிறார்கள், நெருப்பை விட தண்ணீர் அல்லவா மேலானது, அது அதை அணைத்து விடுமே என்கிற அறிவு ரீதியான வாதங்களை தர்க்கங்களை எல்லாம் முன்வைக்கிற போது சிந்திக்க ஆரம்பித்தார்கள் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் தன்னுடைய தந்தையிடத்திலே கேட்டார்கள், தந்தை அவர்களை, நாம் சார்ந்திருக்கிற இந்த மதத்தை விட அங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிற அந்த கிறிஸ்தவ மதம் சிறப்பாக இருப்பதை போல் தெரிகிறது என்று சொன்னபோது, பரம்பரை பரம்பரையாக நெருப்பை வணங்கி வந்த அவருடைய தந்தை ஒரு பெரிய இடி அவருடைய தலையில் விழுந்ததை போன்றிருந்தது. மகனை திருத்துவதற்கு முயற்சி செய்தார், மனதை மாற்றுவதற்கு முயற்சி செய்தார். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாறுவதற்கு தயாராக இல்லை. சில நேரங்களில் அடித்தார், வீடுகளிலே கட்டி போட்டார். ஆனாலும் அவர்களுக்குள் இருந்த அந்த வேட்கை, சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், சத்தியத்தை தன் இதயத்தில் சுமக்க வேண்டும் என்கிற சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வேட்கை ஒரு கட்டத்தில் வேகமாய் வீரியமாய் வெடித்தது. தன் வீட்டை விட்டும் அவர்கள் புறப்பட்டு அந்த கிறிஸ்தவர்களோடு போய் சேர்ந்தார்கள். அவர்களும் அந்த ஊரை விட்டு வெளியிலே செல்லுகிற போது பக்கத்து ஊரில் ஒரு மலையினுடைய குகையிலே வயது முதிர்ந்த ஒரு நபர், சத்தியத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர், அங்கே கொண்டு போய் விடுகிறார்கள். அவரோடு இவரை சேர்த்து வைக்கிறார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த முதியவருக்கு மிக நீண்ட காலங்கள், பல வருடங்கள் ஹிதமத் செய்தார்கள். அவரிடமிருந்து மார்க்க ஞானங்களை எல்லாம் கற்றுக்கொண்டார்கள்.
அல்லாஹ் என்றால் யார், அவன் எப்படிப்பட்டவன், ஒரு கடவுள் கொள்கை எப்படி இருக்க வேண்டும், அவனை எப்படி வணங்க வேண்டும் என்பது போன்ற காரியங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முதியவரிடமிருந்து அவர் கேட்டுக்கொண்டார். அந்த முதியவருக்கு வஃபாத்தாகக்கூடிய சக்கராத்தினுடைய நேரம் வந்தபோது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதரவு, எனக்கு இருக்கக்கூடிய ஒரே துணை நீங்கள் மட்டும்தான். நீங்கள் வஃபாத்தாகிவிட்டார், நான் எங்கே செல்ல வேண்டும்? எனக்கு வசியத்து செய்யுங்கள் என்றார். அந்த முதியவர் சொன்னார், இங்கிருந்து சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் சிரியாவிலே சிரியாவிலே மூசில் என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே சத்தியமான கிறிஸ்தவத்தினுடைய மதத்தில் இருக்கக்கூடிய சில நல்லவர் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்ன இடத்தில் ஒரு முதியவர் இருக்கிறார், அவரிடத்தில் உன்னுடைய காலத்தை நீ கழித்துக்கொள் என்று சொல்லி அவர் வஃபாத்தாகி விடுகிறார். எழுநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து அந்த மனிதரையும் போய் கண்டுபிடிக்கிறார்கள். அங்கே போனவர்கள் அங்கேயும் அவர்களுக்கு ஹிதமத்து செய்து நீண்ட காலங்கள் அவர்களோடு இருந்து மார்க்கத்தை கற்று ஏகத்துவத்தை கற்று வருகிறார்கள். அவர்களுடைய கல்விலே கிறிஸ்தவ மதத்தினுடைய கோட்பாடுகள் ஆழமாக இறங்கிவிட்டது. அதுதான் சத்தியம் என்கிற முடிவுக்கு அவர் வந்துவிட்டார். சில காலங்கள் கழித்து அவரும் வஃபாத்தாகுவதற்கான காலங்கள் நெருங்கிய போது அவரிடத்தில் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதே கேள்வியை கேட்டார்கள், நான் எங்கு செல்ல வேண்டும்? உங்களை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, நான் எங்கு செல்வது? நீங்கள் நசீபியா என்று சொல்லப்படுகிற துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு செல்லுங்கள், அங்கே இந்த மனிதர் இருக்கிறார், அவரோடு போய் சேர்ந்து விடுங்கள் என்றார்கள். அங்கேயும் சென்றார்கள். நீண்ட காலங்கள் ஹிதமத்து செய்தார்கள். தன்னுடைய வரலாறுகள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். நான் எங்கிருந்தேன், எப்படி இப்படி பல கட்டங்களாக மாறி வந்தேன் என்பதையெல்லாம் சொன்னதற்கு பிறகு அவர் சேர்த்து கொண்டார். ஏகத்துவத்தை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். நுபுவத்தினுடைய ரகசியங்களை கற்றுக் கொடுத்தார். எல்லா விதமான இல்முகளையும் கற்றுக் கொடுத்தார். அவரும் வஃபாத்தினுடைய சமயத்திலே அதே கேள்வியை கேட்டார்கள், நான் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும்? அவங்க சொன்னாங்க, அந்நமூரியான ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு சத்திய கிறிஸ்தவ மதத்தில் வாழுகிற மனிதர் இருக்கிறார், முதியவர், அங்க நீங்க போங்க. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு பயணம் செய்து அங்கு போய் சேர்ந்தார்கள். அந்த முதியவரிடத்திலே நீண்ட காலங்கள் ஹிதமத்து செய்தார்கள். அவருக்கும் வஃபாத்து நெருங்குகிற போது அதே கேள்வியை கேட்டார்கள், நான் எங்கு செல்ல வேண்டும்? அவர் அதே பதிலைத்தான் சொன்னார். ஆனால் அவருடைய பதிலின் முடிவு வித்தியாசமாக இருந்தது. அவர் சொன்னார், இதற்கு மேல் நீங்கள் யாரிடத்தில் செல்ல வேண்டும் என்று சொல்வதற்கான ஒரு சரியான பாதை எனக்கு தெரியவில்லை. யாரிடத்தில் உங்களை சேர்த்து விட வேண்டும் என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. இதற்கு மேல் ஒரு நல்ல சத்தியமான மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று என்னால் கணிக்க முடியவில்லை. அதனால் நான் உனக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா கடைசி காலகட்டத்தில் அஹ்மது என்கிற பெயரில் ஒரு நபியை அனுப்புவான் என்று நம்முடைய வேதங்களில் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் அந்த நபி வருவதற்கான காலம் நெருங்கிவிட்டது. கிட்டத்தட்ட நாம் அந்த காலகட்டத்தில் இருக்கிறோம்.
நான் ஒருவேளை அந்த நபியை சந்திக்க முடியாமல் கூட போய்விடலாம், எனக்கு அதற்கு முன்னால் மரணம் வந்து விடலாம். ஒருவேளை அந்த நபியை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் நீ அந்த நபியை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், எல்லா காரியங்களிலேயும் அந்த நபிக்கு நீ உதவி ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி செய்கினையாக சில காரியங்களை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நீங்கள் சொல்லுகிற நபியை நான் எப்படி தெரிந்து கொள்வது? அவர் சொன்னார், மூன்று அடையாளங்கள் உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன். முதலாவது, அந்த நபி மலைகளுக்கு நடுவிலே பேரீத்த மரங்கள் நிறைந்த பகுதிக்குத்தான் தான் பிறந்த ஊரை விட்டுவிட்டு புலம்பெயர்ந்து அந்த ஊரில் வந்து அவர்கள் குடியேறுவார்கள். அவர்களுடைய மீதமுண்டான வாழ்க்கை முழுக்க அங்குதான் கழியும். முதல் அடையாளம். இரண்டாவது, நீங்கள் அவரிடத்தில் அன்பளிப்புகள் ஏதாவது கொடுத்தால் அதை சந்தோஷமாய் வாங்கி அவர்கள் புசிப்பார்கள், சாப்பிடுவார்கள். சதகாவினுடைய பொருளை கொடுத்தால் அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபி தொடமாட்டார்கள். மூன்றாவது, அந்த நபியினுடைய இரண்டு தோள்பட்டைகளுக்கு நடுவில் கழுத்துக்கு கீழே இறுதி நபியினுடைய நுபுவத்தினுடைய முத்திரை ஒன்று போடப்பட்டிருக்கும். இந்த மூன்று அடையாளங்களையும் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிவிட்டு அந்த மனிதரும் வஃபாத்தாகி விடுகிறார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சில மனிதர்களிடத்திலே கூலிக்காக வேண்டி வேலை செய்து சில காசு பணங்களை எல்லாம் சேர்த்து கொண்டே இருக்கிறார். அவர் சொல்லிவிட்டு சென்ற பேரித்த பழங்கள் நிறைந்த அந்த இடம் எங்கே இருக்கிறது என்பது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டார். வரக்கூடிய தூதுக்குழுவிடத்திலே எல்லாம் அதை பற்றி அவர் விசாரிப்பார். இறுதியாக ஒரு பயணக்குழு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வந்து தங்குகிற போது அவர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி பேரித்தம்பழங்கள் நிறைந்த ஒரு இடம், ஒரு நபி வர இருக்கிறாராம், நான் அந்த இடத்திற்கு போக வேண்டும், என்னிடத்தில் நிறைய காசு பணங்கள் இருக்கிறது, நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், அதை கூட உங்களுக்கு தந்து விடுகிறேன், உங்களுடைய குழுவில் நீங்கள் என்னை இணைத்துக் கொள்வீர்களா என்று கேட்டார். விஷயம் என்னவென்று சொன்னால், அரபுலகத்தை சார்ந்த, குறிப்பாக பனு கலபி என்று சொல்லப்படுகிற அரபிகளுடைய கூட்டம் அந்த பயணக்குழு. அதை தெரிந்து கொண்டுதான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு உங்களோடு என்னை சேர்த்து கொண்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சேர்த்து கொண்டார்கள். ஆனால் போகிற வழியிலேயே அவர்களுடைய பணத்தை எல்லாம் இவர்கள் திருடி கொண்டு அபகரித்துக் கொண்டு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு யூதனுக்கு அடிமையாக விற்றுவிட்டார்கள். அடிமையாக போய் சேர்ந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு போய் சேர்ந்த இடமும் பேரித்தம்பழங்கள் நிறைந்த ஒரு பகுதிதான். ஒருவேளை முன்னறிவிப்பு செய்யப்பட்ட இடம் இந்த இடமாகத்தான் இருக்குமோ என்று பெருமானாருடைய வருகைக்காக வேண்டி நீண்ட காலங்கள் காத்திருந்தார்கள். பேரித்தம்பழத்திலே பழங்களை பறிக்கக்கூடிய தோட்டத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பு அடிமையாக ஹஸ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. நீண்ட காலங்கள் அங்கே பணி செய்து கொண்டு காத்துக் கொண்டிருந்தார்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
இப்படித்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்திலே ஒரு முறை அந்த யூதர் மரத்திற்கு கீழே அமர்ந்திருக்கிறார். யூதருடைய ஒரு உறவினர் அந்த யூதரை சந்திப்பதற்காக வேண்டி உள்ளே வருகிறார். சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரத்திற்கு மேலே பேரித்தம்பளத்திலே மராமத்து பணிகளை செய்து கொண்டிருக்கிற போது வந்த யூதர் சொன்னார், மக்காவினுடைய அரசியல் சூழல்கள் எல்லாம் பரபரப்பாக இருக்கிறது. பல மனிதர்கள் தங்களுடைய பரம்பரையான மதங்களை தூக்கி எறிந்துவிட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற மனிதருக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள். அங்குள்ள சூழல்களே மாறி போய்விட்டது. உறவினர்கள் எல்லாம் இரு கூறுகளாக பிரிந்து விட்டார்கள். சத்தியத்தை விடமாட்டோம் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னால் ஒரு பெரும் கொண்ட கூட்டம் அடம்பிடித்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு அந்த கூட்டம் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு வந்து குபா என்கிற இடத்திலே தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கொடுமை என்னவென்று சொன்னால், அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி நம் சமூகத்தை சார்ந்த சில கோத்திரத்தாரும் பெருமானாரை வரவேற்கிறோம் என்கிற பெயரில் அங்கே போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடுமைகளை எங்கு போய் சொல்ல என்று அந்த யூதனிடத்திலே செய்தியை பரிமாறிக்கொண்டிருக்கிற போது ஆர்வ மிகுதியால் சல்மான் ரலியல்லாஹு வேகமாக கீழே இறங்கி வந்து, யார் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்ட உடனே பலார் என்று அவருடைய கன்னத்திலே ஒரு அறை விட்டார்கள். நீ ஒரு அடிமை, உனக்கு எதுக்கு இந்த செய்திகள் எல்லாம், உன்னுடைய வேலையை பார் என்று அதட்டி அனுப்பிவிட்டார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு செய்தி உறுதியாக தெரியும், கிட்டத்தட்ட நாயகத்தினுடைய இருப்பிடத்தை நாம் நெருங்கி இருக்கிறோம் என்பதை மட்டும் புரிந்து கொண்டார்கள். ஒரு நல்ல தருணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். மதீனாவினுடைய அரசியலும் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பித்தது. மதீனாவினுடைய பல மக்கள் ஏகத்துவத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தார்கள். மதீனாவிலே ஏற்பட்ட இந்த ஈமானிய எழுச்சி, ஏகத்துவ எழுச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அக்கம் பக்கத்தில் இருந்த கிராமங்களுக்கெல்லாம் பரவ ஆரம்பித்த போது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்திகள் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்க ஆரம்பித்தது. பல பேர் இது சம்பந்தமாக அந்த யூதனிடத்திலே மஷ்வரா செய்தார்கள். அவ்வப்போது இரவு முழுக்க பேசுவதற்காக வேண்டி வந்து நின்று கொண்டிருப்பார்கள். அனைத்தையும் காது கொடுத்து எல்லா ரகசியங்களையும் உள்வாங்கிக் கொண்டிருந்த சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதற்கு பின்னால் இங்கே இருக்கக்கூடாது, பெருமானாரை நாம் சந்தித்து விட வேண்டும் என்று என்றைக்கு அவர்கள் முடிவெடுத்தார்களோ அன்றிலிருந்து அந்த சஹாபிக்கு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவாக கொடுக்கப்பட்ட பேரித்தம்பழங்களில் சில பேரித்தம்பழங்களை நாயகத்திற்கு அன்பளிப்பாக சதகாவாக வழங்குவதற்கு அவர் ஒதுக்க ஆரம்பித்தார், சேமிக்க வைத்து ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேமித்து வைத்து ஒரு நல்ல தருணமாய் பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்காக மதீனா வந்து சேர்ந்தார். இதுவெல்லாம் யூதனுடைய அனுமதி இல்லாமல், தன் எஜமானுடைய அனுமதி இல்லாமல் நாயகத்தை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்கிற அடிப்படையில் பெருமானாருக்கு முன்னால் வந்து நின்றார். ஆனாலும் அவர்தான் உண்மையான நபி என்பதற்கு மூன்று அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை உறுதிப்படுத்த வேண்டுமே என்பதற்காக வேண்டி சல்மான் ரலியல்லாஹு போன உடனே ஈமான் கொள்ளல. பெருமானாரிடத்திலே கொண்டு போய், முஹம்மது அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்திருப்பதாய் கேள்விப்பட்டேன். உங்களோடு நிறைய ஏழை சஹாபாக்களும் வந்திருப்பதாய் கேள்விப்பட்டேன். இந்த நேரத்தில் இந்த சதக்கா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லி சதக்காவாக பெருமானாருக்கு கொண்டு போய் கொடுத்தார்கள். நாயகம் அவர்கள் அதை வாங்கி அப்படியே சஹாபாக்களிடத்திலே கொடுத்து விட்டார்கள். அப்படியே கொடுத்து விட்டார்கள். பெருமானார் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் பேரீத்த பழங்கள் நிறைந்த இடம். முதலாவது அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். இரண்டாவது அடையாளத்தினுடைய முதல் பாதி பெருமானார் சதக்காவினுடைய பொருளை சாப்பிட மாட்டார்கள் என்பதும் உறுதியானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவரிடத்திலே விடைபெற்று சென்றார்கள். மீண்டும் பேரித்தம்பழங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள். மீண்டும் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே வந்து, நாயகமே, இதை என்னுடைய அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாங்கி முதல் வாய் அவர்கள் சாப்பிட்டு பிறகு சஹாபாக்களுக்கும் கொடுத்த போது இரண்டாவது அடையாளம் உறுதியானது. இப்பொழுது நாயகத்தினுடைய நுபுவத்தின் முத்திரையை நாம் பார்த்தாக வேண்டும். ஒரு நல்ல நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த யூதனிடத்திலே வேலை செய்கிற அதே சமயத்தில் தான் அவ்வப்போது செய்திகள் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் பத்ரிலே வெற்றி பெற்று விட்டார்கள், பத்ரிலே வெற்றி பெற்று விட்டார்கள். ஆச்சரியமான ஒரு வெற்றி, இதுவெல்லாம் எப்படி நடந்தது என்றே தெரியவில்லை என்று அந்த யூதனிடத்திலே எஜமானிடத்திலே வரக்கூடிய செய்திகளை எல்லாம் சல்மான் ரலியல்லாஹு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து உஹதினுடைய போர் நடைபெறுகிறது. அப்பொழுதும் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி வருகிறது, உஹது போர்க்களத்திலே இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பல் உடைக்கப்பட்டிருக்கிறதாம், இரு இரண்டு அணிகளிலேயும் ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. பல சஹாபாக்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வருகிறது. எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிறகு ஒரு நாள் மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்காக போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருந்தாங்க. நபி அவர்களுக்கு முன்னால் இருந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு நேரங்கள் கடக்க கடக்க கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து மெதுவாக நாயகத்தினுடைய பின்னால் வந்து அமர்ந்து கொள்ளுகிறார்கள். நாயகத்தினுடைய முத்திரையை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்ற அந்த சஹாபியினுடைய ஆர்வம், அந்த ஒரே ஒரு அடையாளத்தை ஊர்ஜிதப்படுத்தி விட்டால் நம்முடைய ஈமான் பூரணமாகிவிடும் என்கிற அந்த சஹாபியினுடைய தேடல், வானத்திற்கு மேல் உள்ள செய்திகளை, கபருக்குள்ளே நடக்கிற செய்திகளை கண்டுகொண்ட அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சல்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய கல்விலே இருக்கிற செய்தியை அறிந்து கொள்வதற்கு பெரிய நேரம் பிடிக்கவில்லை. சல்மானுடைய தேட்டத்தை புரிந்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்கள் முதுகில் போர்த்தி இருந்த போர்வையை வேண்டுமென்றே நழுவ விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக நழுவ விட்டார்கள். நுபுவத்தினுடைய அந்த முத்திரையை பார்த்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரேடியாக பெருமானாருக்கு முன்னால் போய் அமர்ந்தார்கள். நாயகத்தின் கையை பிடித்தார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று நாயகத்திடத்திலே ஈமானை ஏற்றுக்கொண்டு விட்டு, நாயகமே, நான் ஒரு யூதனிடத்திலே அடிமையாக இருக்கிறேன், எனக்கு இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களோடு என்னுடைய மீதமுண்டான காலங்களை நான் கழிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதனிடத்தில் நீ போய் பேசிவிட்டு வா என்றார்கள். போய் பேசினார்கள். அந்த யூதன் சொன்னான், சாதாரணமான விலை அல்ல, நீ எனக்கு என்னிடமிருந்து விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நாற்பது ஊக்கியா தங்கம் எனக்கு நீ கொண்டு வந்து தர வேண்டும். அது மட்டுமல்ல, முன்னூறு பேரித்தம்பழம் மரங்கள் அதை நீ எனக்கு தந்து அன்பளிப்பாக தந்து, அது பேரித்தம் காய்களை எல்லாம் கனிகளை எல்லாம் அது மகசூலை தந்ததற்கு பிறகு நீ விடுதலையாகிக் கொள்ளலாம் என்கிற ஒரு பெரிய விலையை அவன் நிர்ணயித்தான். அவனுடைய நோக்கம் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடக்கூடாது என்பதுதான். பெருமானாரிடத்திலே வந்தார்கள். நாயகமே, இப்படி ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கினார்கள். மக்களை, சஹாபாக்களை, தோழர்களை, இதோ உங்களுடைய சகோதரர் உதவியை நாடி உங்களிடத்தில் வந்திருக்கிறார், எனவே உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உத்தரவு தான் இட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம், நாயகமே, நான் நூறு பேரித்தம்பள கன்றுகளை நான் அன்பளிப்பாக தருகிறேன் என்று ஒருவர் எழுந்தார். ஒரு நாயகமே, நான் பத்து தருகிறேன் என்றார். ஒருவர் இருபது தருகிறேன் என்றார். சிறிது நேரத்தில் முன்னூறு பேரித்த மரக்கன்றுகள் தயாராகிவிட்டது. சல்மானே, நீங்கள் சென்று குழிகளை எல்லாம் தோண்டி வையுங்கள், நான் என்னுடைய கைகளால் வந்து நட்டு வைக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கன்றுகள் தயாரானது. அந்த இடத்திற்கு பெருமானாரை சென்றார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாளில் சொல்வார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய திருக்கரங்களால் நட்டு வைத்த அந்த முன்னூறு பேரித்தம்பழ மரங்களில் ஒன்று கூட பட்டு போகவில்லை என்றார்கள். ஒன்று கூட சோடை போகவில்லை. அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், மிக நீண்ட காலம் பிடிக்கிற பேரித்த மரங்கள் பெருமானாருடைய கைப்பட்டதற்கு பின்னால் மிக வேகமாய் வளர்ந்தது. எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். அந்த யூதன் எதை விலையாக நிர்ணயித்தானோ அதை சில பல நாட்களில் அந்த யூதனுக்கு அதை கொடுத்து விட்டதை கண்டு நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே எங்கிருந்தோ ஒரு தங்கத்தினுடைய ஒரு கட்டி பெருமானாரிடத்தில் வந்தது. நபி அவர்கள் அதை வாங்கி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே கொடுத்து, இதை கொண்டு போய் கொடுங்கள். சல்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார சொல்லலா, ரொம்ப கம்மியா இருக்குது, நாற்பது ஊக்கிய அளவிற்கு வராது என்றார்கள். செல்லுங்கள், அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்றார்கள். கொண்டு போனார்கள். எடை போட்டு பார்க்கிற போது மிகச்சரியாக நாற்பது ஊக்கியா இருந்தது. விடுதலை பெற்றுக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தோடு வந்து சேர்ந்த அந்த சஹாபி மீதமுண்டான காலம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தான் கழித்தார்கள். நாயகத்தோடு அவ்வளவு ஒரு தொடர்பு, ஒரு தோழமை. எந்த அளவுக்குன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் சொல்லுவாங்க, சல்மான் ரலியல்லாஹு மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்த அன்பும் மஹப்பத்தும் எந்த அளவுக்கு கடுமையானது என்று சொன்னால், சில நேரங்கள்ல ராத்திரி பேச ஆரம்பிச்சாங்கன்னா இன்னைக்கு ராத்திரியை பூரா சல்மான் சாப்பிட்டுருவாரோன்னு நாங்கள் பயப்படக்கூடிய அளவிற்கு, பெருமானார் எங்களோட நேரம் செலவு செய்ய மாட்டார்களோ, சல்மான் வந்து விட்டாரே என்று பேசுகிற அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானோடு உரையாட ஆரம்பித்தால் அவ்வளவு பேசுவார்கள். சல்மானும் மின்னா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அகழ் யுத்தத்திலே மிக கடுமையான போர், கடுமையான போர் திடீரென அறிவிக்கப்பட்ட அந்த போரில் எப்படி தப்பப் போகிறோம் என்கிற முஸ்லீம்களுடைய அந்த திகைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு, நாயகமே, மதீனாவினுடைய மூன்று புறங்களும் மலை, நல்ல பாதுகாப்பு இருக்கிறது, வந்தால் ஒரு வாசலின் வழியாகத்தான் மதீனாவிற்குள்ளே நுழைய முடியும். அந்த வாசலுடைய வழி முழுக்க நாம் பள்ளங்களை தோண்டி விடுவோம், பெரிய அகழ் தோண்டி விடுவோம், எங்களுடைய பாரசீக நாட்டில் நாங்கள் அப்படித்தான் யுக்திகளை கையாள்வோம் என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த யோசனையை பிடித்திருந்தது. மூவாயிரம் சஹாபாக்கள் சில நாட்களில் பெரிய அகழை தோண்டி முடித்தார்கள். அந்த போர் வெற்றியிலே முடிந்தது. அந்த போரின் போதுதான் சல்மான் எங்களை சார்ந்தவர் என்று சில சஹாபாக்கள் பேசினார்கள். இல்லை இல்லை, அவர் மதீனாவாகிய எங்களை சேர்ந்தவர் என்று மதீனத்துவாசிகள் அவர்களை சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்த போதுதான் அந்த பாச போராட்டத்திற்கு இடையில் பெருமானார் வந்து முற்றுப்புள்ளி வைத்தார்கள். சல்மானும் மின்னா, இல்லை சல்மான் என்னை சார்ந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தில் பிறக்கலைன்னாலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லு பைத்திலே பெருமானாருடைய குடும்பத்திலே கட்டுப்பட்டவர் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு. காரணம், சல்மானும் மின்னா, சல்மான் எங்களை சார்ந்தவர் என்று பெருமானார் சொல்லி இருக்கிற போது பெருமானாருடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் தான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி பேசுவார்களாம். ஏராளமான நற்குணங்களுக்கு சொந்தக்காரர், மிகப்பெரிய வரலாறு அவர்களுடைய வரலாறு. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு எளிமையா, இருநூத்தி நாற்பது வருடங்கள் அந்த சஹாபி வாழ்ந்திருந்தார். ஏராளமான இடங்களுக்கு, குறிப்பாக மதியன் என்று சொல்லுகிற இடத்திற்கு நீண்ட நாட்கள் ஆளுநராக இருந்தார்கள், கவர்னராக இருந்தார்கள். வருஷத்திற்கு ஐயாயிரம் வெள்ளி நாணயம் அவர்களுக்கு சம்பளமாக ஊதியமாக கொடுக்கப்பட்டது. அது வருகிற அந்த நாட்களில் அடுத்த நிமிடமே அதை மக்களுக்கே பங்கு போட்டு விடுவார்கள். எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் தேவையை விட தங்களுடைய தேவைகளை குறைத்துக் கொள்வார்கள் ஹஸரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வஃபாத்தினுடைய சமயம், சகராத்தினுடைய சமயத்தில் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மான் ரலியல்லாஹு சந்திக்க வரும்போது அழுதுட்டு இருந்தாங்க. நீங்க ஏன் அழுகிறீங்க? எனக்கு மறுமையை நினைத்தோ அல்லது இந்த உலகத்தை நினைத்தோ எனக்கு கவலை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழுகிற போது ஒரு சஃபருக்கு, ஒரு பயணத்துக்கு தேவையாக எவ்வளவு கொஞ்ச பொருட்களை எடுத்துக்கொள்வானோ அவ்வளவுதான் வச்சிருக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் என்னிடத்தில் அதை விட கூடுதலாக இருக்கிறது என்று நினைத்து நான் கவலைப்படுகிறேன் என்றார்கள். அப்படி என்ன கூடுதலா சல்மான் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி வீட்டுக்குள்ள சுத்தி பார்த்தா இரண்டு குவளைகள், இரண்டு பெட்ஷீட்டுகள் மட்டும்தான் அவர்களுக்கு சொந்தமானது. இதை வைத்துக் கொண்டு இது ஒரு சஃபருக்கு தேவையானதை விட கூடுதலானதா என்று கேட்டார்கள். ஆம், இது சஃபருக்கு கூடுதலானது. ஒரு சஃபருக்கு தேவையானதை விட இது கூடுதல் தான். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நான் அப்படி ஒரு மனிதராக, பெருமானார் சொன்ன ஒரு எளிய மனிதராக என்னால் வாழ முடியவில்லையே என்று நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எப்பேற்பட்ட ஒரு சஹாபியாக, ஒரு எளிமையினுடைய உருவமாக அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இது மட்டுமல்ல, வஃபாத்தினுடைய சமயத்தில் தன்னுடைய மனைவியை அழைத்து சொன்னார்கள், அன்பு மனைவியே, வீட்டினுடைய எல்லா கதவுகளையும் வாசல்களையும் திறந்து வையுங்கள், இன்றைக்கு இதுவரை வராத சில வித்தியாசமான விருந்தினர்கள் வர இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மனைவிக்கு புரிந்து போனது. எல்லா வாசல்களையும் திறந்து வச்சாங்க. அவர்கள் பாதுகாத்து வந்த ஒரு அத்தர், விலை உயர்ந்த ஒரு அத்தர், அதை எடுத்து தன்னுடைய படுக்கை முழுக்க அதை தேய்க்க சொன்னார்கள். தேய்த்தார்கள். பிறகு அல்லாஹினுடைய பெயரை சொல்லி உறங்குவதை போன்று படுத்தவர்கள் மீண்டும் எழுந்திருக்கவில்லை என்பது வரலாறு. ஒரு இருநூற்றி நாற்பது வருடம் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முந்தைய வாழ்க்கையும், நாயகத்தோடு இருந்த அவர்களுடைய இந்த வாழ்க்கையும், அவர்களுடைய எளிமையான ஒரு வாழ்க்கையும், ஒரு நாட்டிற்கே கவர்னராக இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த போதிலும் கூட இந்த உலகத்தை விரும்பாத அவர்களுடைய பற்றற்ற தன்மை எல்லாம் இந்த சமூகத்திலே நமக்கான ஒரு பெரிய பாடம். சஃபருடைய மாசம் என்று சொன்னால் ஏராளமான செய்திகளை நாம் பேசுகிறோம். மிக அதிகமாய் பேசப்படாத அதே நேரத்தில் வரலாற்றின் ஏராளமான பக்கங்களை ஆக்கிரமித்திருக்கிற சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாத்தை தழுவிய வரலாறும் அதை தொடர்ந்த அனைத்து வரலாறுகளிலேயும் நமக்கு ஏராளமான செய்திகள் உண்டு. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்கிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.